வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். இந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேயர்களே. கனடிய போலீசார் தற்போது பொதுமக்களுக்கு ஒரு அவதான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். கடந்த வார இறுதியிலே பெண் ஒருவர் மர்ம நபர் ஒருவரால் பாலியல் ரீதியாக தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து கனடாவின் லண்டன் நகர போலீசார் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் ஒரு பகுதியாக படத்தில் காணப்படுகின்ற வாகனத்தை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதி அதிகாலை 1:30 2 மணிக்கும் இடையிலே ஹாமில்டன் ஸ்ட்ரீட்டுக்கு அருகாமையில் இருக்கின்ற ரெக்டரி வீதியின் 100வது தொகுதியிலே பாலியல் தொழிலாளியாக பணிபுரிகின்ற பெண் ஒருவரை வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் அணுகியிருக்கின்றார். இருவரும் உரையாடிய பின்னர் சந்தேக நபர் அந்த பெண்ணை அருகில் இருக்கின்ற வாகன நிறுத்துமிடத்தில் தனது வாகனத்தில் ஏறுமாறு கூறியிருக்கின்றார். வாகனத்துக்குள்ளே இருந்தபோது சந்தேக நபர் துப்பாக்கி என்று நம்பப்படுகின்ற ஒரு பொருளை காட்டி அந்த பெண்ணை அச்சுறுத்தி இருக்கின்றார். பின்னர் வாகனத்தை டிராஃபல்கர் வீதியில் 600வது தொகுதிக்கு அருகில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு ஓட்டிச் சென்று அங்கு அப்பெண்ணை பாலியல் ரீதியாக தாக்கி இருக்கின்றார் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். பாதிக்கப்பட்ட பெண் வாகனத்தில் இருந்து தப்பி அருகில் இருக்கின்ற ஒரு வீட்டிற்கு ஓடி அங்கிருந்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவரை தொடர்பு கொண்டு தன்னை அழைத்து செல்லுமாறு கூறியிருக்கின்றார். அதன் பின் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனைக்கு சென்ற அப்பெண் அங்கிருந்து போலீசாருக்கும் தகவல் கொடுத்திருக்கின்றார். சந்தேக நபர் 30 வயது மதிக்கத்தக்க பிரவுன் நிறத்தவராகவும் சுமாராக 5 அடி 11 அங்குல உயரம், நடுத்தர மற்றும் கட்டுக்கோப்பான உடல், மலிக்கப்பட்ட முகம் மற்றும் தோள்பட்டை வரை அடர்த்தியான கருப்பு முடி கொண்டவராகவும் விவரிக்கப்பட்டிருக்கின்றார். சம்பவத்தின் போது அவர் டி ஷர்ட் மற்றும் கருப்பு நிற ஜொக்கிங் பேண்ட் அணிந்திருந்ததாகவும் விவரிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வெள்ளி அல்லது சாம்பல் நிற 4 கதவுகள் கொண்ட செடான் ரக காரை ஓட்டி வந்திருக்கின்றார். இந்த விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்கள், டேஷ்கேம் காட்சிகள் அல்லது வீடியோ டோர்பெல் கண்காணிப்புகள் உங்களிடம் இருந்தால் லண்டன் போலீஸ் சேவையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றீர்கள் நேயர்களே. இதேபோல இந்த இடத்துல நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அதாவது கனடாவிலே பாலியல் தொழில் சட்ட ரீதியானதா? இந்த ஒரு கேள்வி சிலருக்கு எழுந்திருக்கலாம். இதை பற்றி தெளிவான ஒரு விடயத்தை இந்த வீடியோவுடன் சேர்த்தே பார்க்கலாம் நேர்களே. அதாவது கனடாவிலே பாலியல் தொழில் என்பது சட்ட ரீதியானது தான், ஆனால் அது அனைவருக்குமானதே அல்ல. அதாவது அந்த பாலியல் தொழில் செய்பவர்கள் தங்களுடைய பாலியல் தொழில் சேவையை விற்பதற்கான சட்ட ரீதியாக அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த சேவையை பெற்றுக்கொள்ளுவது இல்லீகல். இது எப்படி என்று சொன்னால், உலகிலே பல்வேறு நாடுகளுக்கு முன்னுதாரணமாக அமையக்கூடிய வகையிலே இந்த ஒரு சட்டம் கனடாவிலே இருக்கின்றது. இந்த இடத்திலே அதை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதாவது கனடாவிலே வந்து பாலியல் தொழில் செய்வதற்கு சட்ட ரீதியாக எந்த தடையுமே இல்லை. ஒரு பெண் பாலியல் தொழில் செய்யலாம். ஆனால் அந்த பெண்ணிடமிருந்து பாலியல் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாது, அது இல்லீகல். அதே போல ஒரு பெண் பாலியல் தொழில் செய்வதை விளம்பரப்படுத்த முடியாது. அதாவது அந்த அந்த தொழிலை தவிர அதை விளம்பரப்படுத்துவது, அதற்காக ஆட்களை அழைத்தல் அல்லது புரோக்கராக இருத்தல் அனைத்துமே வந்து சட்டவிரோதம். அதே போல ஆட்களை கடத்துவதும் சட்டவிரோதம். குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை அல்லது குழந்தைகளை வைத்து செய்யப்படுவது முழுக்க முழுக்க சட்டவிரோதம். அப்போ அங்க கனடாவில் இந்த பாலியல் தொழில் லீகலா இருக்குது அப்படின்னு சொன்னா அது உண்மையிலேயே சட்ட ரீதியாக அந்த பெண்ணுக்கு மட்டும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறதே தவிர பாலியல் தொழிலை கனடா அங்கீகரிக்கவில்லை. ஸோ இந்த வழக்கு, இந்த குறிப்பிட்ட இந்த தாக்குதல் சம்பவம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒரு நெருக்கடியான ஒரு சூழல்ல அந்த பெண் வந்து நீதிமன்றத்தை அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இதுதான் அந்த கனடாவில் இருக்கின்ற சட்டத்தினுடைய சிறப்பம்சம். அது சரியாக இந்த வழக்கிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த லீகல் ஃப்ரேம்வொர்க் எதுக்கு அப்படின்னு சொன்னா, பாதிக்கப்படக்கூடிய அந்த பெண்களை, ரிஸ்க் ஆஃப் ஹியூமன் டிராஃபிக்கிங்ல சிக்கி இருக்கக்கூடிய ஆட்களை மீட்பதற்கு, அவர்கள் சட்ட ரீதியாக போராடுவதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பெரும்பாலான நாடுகளினுடைய சட்டங்களை பார்த்தோமாக இருந்தால் சட்டவிரோதமான செயல்களுக்கு சட்டம் எப்போதுமே துணையாக இருக்காது. மியூச்சுவலாக ஒரு வியாபாரம் நடக்க போகுது. ஒரு பொருளை நாங்கள் வாங்குகிறோம், ஒரு பணத்தை செலுத்துகிறோம், இது ஒரு வியாபாரம், இது ஒரு அக்ரிமெண்ட். நான் பணத்தை செலுத்தி விட்டேன், பொருள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் வழக்கு போடலாம். ஆனால் ஒருவேளை நான் வாங்குகின்ற பொருள் ஒரு போதைப் பொருளாக, ஒரு கஞ்சாவாகவோ ஏதோ ஒன்று இருக்குது, சட்ட ரீதியாக ஆபத்தான தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள். ஸோ அதுக்கு வந்து நான் போய் வழக்கு போட முடியுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் நான் செய்ததே ஒரு சட்டவிரோதம். அப்படி இருக்கின்ற போது சட்ட ரீதியான ஒரு நிவாரணத்தை பெற முடியாது. கூடுதலாக ஊழல் வழக்குகளிலே தப்பிப்பவர்கள், லஞ்சம் கொடுப்பவர்கள் கூட இப்படியாகத்தான் தப்பிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இது ஒரு லூப் போல தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த இடத்துல அப்படி ஒரு நெருக்கடி இந்த பாலியல் தொழிலாளிகளுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த ட்ரிக்கியாக கனடாவிலே இப்படி ஒரு சட்டம் தந்திரமான முறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கே அந்த பெண் சேஃப் சோன் அல்லது பாலியல் தொழிலாளி எப்பவுமே சேஃப் சோன்லாம் இருப்பாரு. ஆனால் அதை வைத்து தொழில் செய்கின்ற ஏனையவர்கள், அவர்களை சுரண்டுபவர்கள், அவர்களை துன்புறுத்துபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அந்த சுரண்டுபவர்கள் என்கின்ற கேட்டகரிகளை அவங்களோட புரோக்கர்ஸும் வந்துருவாங்க. ஸோ முழுக்க முழுக்க கனடாவில் இது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கும். ஸோ இது வந்து பல நாடுகளுக்கு முன்னுதாரணமான ஒரு சட்டமாக கூட எடுத்துக்கொள்ளப்படலாம். இந்த ஒரு வழக்கில் நீங்கள் அதை தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும், எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி. இன்னும் ஒரு செய்தியுடன் சந்திப்போம் நேயர்களே. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.